இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது Dongcheng பிராண்டில் தேர்ட்டின் எம்எம் ட்ரில்லிங்கு. இது நார்மலான ட்ரில்லிங் கிடையாது. இது பார்த்தீங்கன்னா மெட்டல் கியர் பாக்ஸ் வரும். அதாவது இது வந்து மெட்டல் கியர் பாக்ஸ் சொல்லுவோம், ஆனால் அது வந்து ஒரு அலுமினியம். இது ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். ஒரு புக்லெட் கொடுத்துருக்காங்க, ஒரு மார்க்கிங் டூல் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து மிஷினு ஒயர் நல்லா லென்த்தாக கொடுத்துருக்காங்க. ஒரு தேர்ட்டின் எம்எம் கீ கொடுத்துருக்காங்க. இது ஒரு தேர்ட்டின் எம்எம் மிஷினு. இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், இதான் கியர் பாக்ஸு. நல்லா ஹெவியாக இருக்கும். காற்று வெளியே போகிறதுக்கு நல்லா கேப் கொடுத்துருக்காங்க. மிஷின் வந்து சீக்கிரமாக ஹீட் ஆகாது, லாங் டைம் யூஸ் பண்ணிக்கலாம். வேரியபிள் ஸ்பீடுக்காக நமக்கு இந்த இடத்துல ஒரு ட்ரிகரிங் பட்டன் கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் ரைட் ஆப்ஷன் வந்துடுது. இது வந்து சுவிட்ச் ஹோல்டு ஆப்ஷனு. இது மாதிரி இப்படி வச்சு நம்ம அழுத்திட்டோம்னா ஹோல்டு. ஒரு ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டிக்கர் போட்டிருக்காங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது நான் ட்ரில்லிங்கு, இது ஹேமர் ட்ரில்லிங்கு. இதை வந்து நம்ம எப்படி ஆன் பண்ணணும் அப்படின்னா, இந்த இடத்துல ஒரு பிளாக் கலரில் ஒரு பிளாஸ்டிக் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து இப்படி ரொட்டேட் பண்ணுறது மூலியமா இந்த பக்கம் ரொட்டேட் பண்ணால் ட்ரில்லிங்கு, அந்த பக்கம் நீங்கள் ரொட்டேட் பண்ணீங்கன்னா ஹேமர் ட்ரில்லிங். ரொம்ப ஈஸியாக இருக்கும். பழைய மாடல், அதாவது இதுக்கு முன்னாடி உள்ள மாடல்லலாம் வந்து இந்த இடத்துல சுவிட்ச் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பதிலாக உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு ட்ரிகரிங் ஆப்ஷன் மாதிரி நம்ம கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப நல்ல விஷயம். அடுத்து இதனுடைய டீட்டெயில்ஸ்லாம் பாருங்கள், இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஐநூறு வாட்ஸ் மிஷினு. இதனுடைய ஆர்பிஎம் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது வெயிட் வந்து நல்லா இருக்கும், ரெண்டரை கிலோ வரும். அது வெயிட்டு நல்லா ஹெவியாக இருக்கும். எல்லா டீட்டெயில்ஸ் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ரன்னிங் பார்க்குறோம். ஸ்லோவாக ப்ரெஸ் பண்ணால் ஸ்லோவாக ஓடும், லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் ஸ்லோவாக ஓடும், நல்லா ப்ரெஸ் பண்ணால் ஃபாஸ்ட்டாகவும் ஓடும். இது பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டு ரைட்டு. நம்ம இம்பேக்ட் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுறோம். இது ட்ரில்லிங்கு. அடுத்து ஹேமர் ட்ரில்லிங்கு. இது வந்து இப்போ நம்ம மிஷின் ஓடும் போது அந்த டிஃப்ரெண்ட் கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் செவுத்துல ட்ரில்லிங் போடும்போது ஹேமரிங் ஆப்ஷனில் இருந்துச்சுன்னா அந்த குடையிற சவுண்டு நமக்கு கேட்கும். இந்த மிஷினோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபா வருது. கொரியர் சார்ஜ் தனி. இது மிஷின் ரேட் மட்டும் மூவாயிரம் ரூபா. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க.